நாங்கள் இன்னும் வேற வேற புது புதுசாக இந்த நாட்டுக்கே தெரியாத சாப்பாடு, புது புது சாப்பாடு அறிமுகப்படுத்தி கொண்டு வரோம்.
அறிமுகப்படுத்துவீங்க. இப்போ நீங்கள் வந்து சுவிஸ்லேருந்து உங்களோட ஃப்ரெண்டுக்கு ஹெல்ப் பண்ணுறதுக்கு பிரான்ஸுக்கு வந்துடுறீங்க. உண்மையிலே இதெல்லாம் ஒரு மகத்துவமான ஒரு சிந்தனை,
ஃப்ரெண்டுன்றது பார்க்க
சகோதரம் மாதிரி. நான் வந்த உடனே நான் நினைச்சது இவன் வந்து வேலை செய்யறான்னு சொல்லி எனக்கு தெரியாது. அப்போ ரேதான் சொன்னா இல்லை இல்லை, நான் அவன் தான் ஓனர் ஹோட்டல். அப்போ எனக்கு ஒரு சர்ப்ரைஸாக இருந்தது. என்னடா ஓகே, என் ப்ரீவியஸ் கிளைண்ட் நான் ஆக்சுவலாக கட்டி கொடுத்த வீட்டின் உரிமையாளர் ரேகா சதீஷ் அவர்கள். இப்போ சதீஷும் ரேகா வந்து இதில் நிற்கணும். உண்மையாக வந்து அவர் சொன்னார், தனக்கு அண்ணா அண்ணியும் வந்து இந்த தொழில் முயற்சிக்கு வந்து பக்குவரமாக உந்து சக்தியாக பேக்ரவுண்டில் இருக்கணும்னு சொல்லி இந்த இதில் வந்துன்னா நாங்கள் அவர்களை சேர்த்து தான் கேள்வி கேட்க போகிறோம். உண்மையிலே வந்து எங்களோட இந்த ஒற்றுமை, எங்களோட டீம் ஒர்க், எங்களோட பலம்ன்றது ஒரு எல்லாருமே வளர்க்கும், எல்லாரையுமே ஆரோக்கியமான சமுதாயமாக உருவாக்குறதுக்கு இது ஒரு பெரிய ஒரு உந்து சக்தி.
அதுவும் ஐரோப்பால
ஐரோப்பாவில் உண்மையாக வந்து நாங்கள் வேறு ஒன்று நிற்கிறோம்னு சொன்னால் உங்களோட இந்த கடுமையான முயற்சியும் இந்த ஒற்றுமையும் தான்.
ஒற்றுமை ஒற்றுமையா.
ஒரு இதெல்லாம் எங்களோட சொந்தங்களுக்கு ஒரு முன்னுதாரணமாக இருக்கணும். நான் வெளிநாடு தங்கச்சின்னா நீங்கள் இன்னும் அடுத்தடுத்த வீக் வந்து நார்மலி இடியப்பம் புட்டு அதெல்லாம் செய்ய போறீங்கன்னு சொல்லி அப்போ அது வந்து என்ன
போக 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 கூடுதலாக இது எதிர்பார்க்கலாம்.
எதிர்பார்க்குங்க ஐயா. இப்போ உண்மையிலேயே வந்து இது ஒரு ஸ்டார்டிங்.
ஸ்டார்டிங்.
என்னடா சில சில இடங்கள்ல ஐரோப்பாவில் வந்து தமிழ் கடையிலே இருக்காது. தமிழ் சாப்பாடு சாப்பிட்றோன்னு சொன்னால் நியாயமான தூரம் போய் சாப்பிட வேண்டி வரும். ஆனால் இப்போ வந்து இந்த பாசல் மற்றும் இந்த இடத்துக்கு பிரான்ஸ் போர்டோட இடத்துக்கு இந்த தமிழ் சொந்தங்களுக்கு இந்த கடை என்பது வரப்பிரசாதம் அமைஞ்சிருக்கு நினைக்கிறேன். என்றால் தமிழ் சாப்பாடு சாப்பிட்றதுக்கு உடனே இங்கே நினைக்க வேண்டியது கணேசா ரெஸ்டாரண்ட். ரைட், சொந்தங்களுக்கு வணக்கம். பார்த்தீங்கன்னா நான் எங்கே நிற்கிறேன்னு சொன்னால் இது ஒரு சுவிட்சர்லாந்து போர்டர், பாசல் போர்டரோட இருக்கிற பிரான்ஸின் சான் லூயி என்ற ஒரு இடத்துல நிற்கிறேன். விசேஷமாக இந்த இடத்துக்கு என்னது வந்திருக்கோம்னு சொன்னால், நான் உண்மையாக வந்து ரெண்டம்லி நான் இந்த இது இப்போ நீங்கள் நான் நிற்கிற இடம் பார்த்தீங்கன்னா ஒரு ரெஸ்டாரண்ட். இந்த ரெஸ்டாரண்ட்டில் வந்து ரெண்டம்லி எங்களோட என் ப்ரீவியஸ் கிளைண்ட் ரேயாவோட எங்களோட தங்கச்சியும் சாப்பிட வந்த நாங்கள் வந்த இடத்துல இந்த ரெஸ்டாரண்ட் நான் ஒப்சர்வ் பண்ணேன். உண்மையிலேயே வந்து இது எங்களோட தமிழ் சொந்தங்கள்ட்ட ரெஸ்டாரண்ட் பர்ஃபெக்ட் நடத்தி கொண்டிருக்கிறோம். இந்த சான்லூயில் அமைஞ்சிருக்கிற இந்த ரெஸ்டாரண்ட் நேம் பார்த்தீங்கன்னா கணேசா ரெஸ்டாரண்ட். இந்த கணேசா ரெஸ்டாரண்ட் வந்து எங்களோட ஈழ தமிழ் சொந்தம் ஒரு ஆள் வச்சு நடத்துகிறார். இப்போ நாங்கள் அவரை பற்றி இதில் என்னென்ன சாப்பாட்டு வகைகள் விசேஷம் இருக்குது, எப்படியான ரெஸ்டாரண்ட், அதோட வந்து சுவிட்சர்லாண்டில் இருக்கிற பாசலில் இருக்கிற சொந்தங்களும் ஈஸியாக வந்து சாப்பிடக்கூடியா இருக்க வேண்டாம். பாசல் போர்டரோட இந்த இடம் இருக்குது. இது பிரான்ஸுக்குலாம் இந்த இடம் இருக்குது. ஜஸ்ட் ஒரு போர்டர்லேருந்து ஒரு 100 மீட்டர் 150 மீட்டர் தூரத்தில் நாங்கள் ஷார்ட் டிரைவிங்கில் வந்து நாங்கள் இந்த ரெஸ்டாரண்ட்டில் வந்து நிறைய ஸ்பெஷல் ஐட்டம் இருக்குது. இதில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் சூரிச்சில் வந்து ரெஸ்டாரண்ட் வச்சிருக்கிற ஒரு தம்பி ஒரு ஆள் வந்திருக்கிறார். இது வந்து இந்த எங்களோட இந்த கணேசா ரெஸ்டாரண்ட் ஓனர்ட்ட ஃப்ரெண்ட். ஸோ ஃப்ரெண்ட் வந்து அவர் தான் இவருக்கு என்ன இதில் வந்து ஒரு உன்னதம்னு சொன்னால் அவர் தான் இவருக்கு ஹெல்ப் எல்லாம் செய்து கொடுக்குறார், தன் எக்ஸ்பீரியன்ஸை செய்ய பண்ணுறார். தம்பி நீங்கள் எப்படிப்பட்ட ஒரு நட்புன்னு சொல்லுங்க, உங்களோட நட்பை சொல்லுங்க. என்ன மாதிரி
அண்ணா நட்பன்றது பார்க்க எனக்கு ஒரு நல்ல ஒரு அண்ணா, அவ்வளவு தான். வேறு ஒன்று
சரி,
நல்ல தம்பி.
அவ்வளவு என்னென்னு சொன்னால் அண்ணா நான் சொன்ன வந்து எப்போவுமே வந்து உங்களுக்கு என்ன பிரச்சனை பண்ண நான் முதல்ல அவர் வந்து கொஞ்சம் லேட்டாக வந்துட்டார் என்கிட்ட. கொஞ்சம் முந்தி முந்தி வந்திருந்தாருன்னு சொன்னால் இந்த ரெஸ்டாரண்ட்டை வந்து கிச்சனில் இருந்து முழுக்களுமே வந்து நான் வேறு லெவலுக்கு
முழுக்க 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 முழுக்க
டெவலப் பண்ணி கொடுத்துருப்பீங்க.
டெவலப் பண்ணி கொடுத்துருப்பேன். அண்ணா கொஞ்சம் தெரியாது, ஏன்னா அப்போ கொஞ்சம் நானும் பிஸி டைமில் இருந்தேன். நான் எனக்கு ஒரு ரெஸ்டாரண்ட் இல்லை, நான் இன்னொரு ரெஸ்டாரண்ட் வெள்ளக்காரர் ஷெஃபாக இருக்கிறேன்.
ஓ
அது பார்க்க எங்களுக்கு செல்ஃப் ஸ்டாண்டிங்காக ஒரு நாளைக்கு 1500 2000 பிரியாணி சும்மா நார்மலாக வந்து லோக்கலாக வழியில் போயிடும். ஸோ அந்த டைமில் வந்து அண்ணாவோட எனக்கு தொடர்பு, அண்ணா தொடர்பு எடுத்தவர். அப்போ நான் என்னால் தொடர்பு பண்ணிக்கொள்ளலாம் போயிட்டு நான் பிஸி டைமில் இருந்தேன்.
போச்சுதான். உண்மையாக இதில் என்ன ஒரு உன்னதம்னு சொன்னால், எனக்கு இருக்கிற எக்ஸ்பீரியன்ஸை, எனக்குள்ள அறிவை, தன்னிட்ட இருக்கிற தன்னம்பிக்கை, நேர்மையை உங்களுக்கு ஷேர் பண்ணுறாருல்ல, அங்கே தான் கடவுளே இருக்கு உண்மையாக.
அதான் அதான்
இல்லை என்னென்னு சொன்னால்
அதான் அந்த பிஸ்னஸ் நான் உங்களை வாழ்த்துறேன்னா.
என்னை விட இவருக்கு தான் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கு.
இல்லை, அதில் பார்க்க வந்து என்ன சொல்கிறேன்டா வந்து ஒருத்தர் வந்து இந்த ஃபீல்டில் இருக்கிறார், அவர் வந்து எந்த இதில் இருக்கிறார், இருக்கிறத வந்து இன்னொருத்தருக்கு ஒருத்தன் சொல்லி கொடுக்க மாட்டான். ஆனால் எனக்கு வந்து அண்ணா என்ன வேணாலும் கேளு, என்ன வேணாலும் எப்படி வேணாலும் என்ன சப்போர்ட்னா சொல்லு, நான் வரேன்.
ஓ
ஆனால் சொல்ல நம்ம இன்றைக்கி எனக்கு வரையலாது, இவரை மீட் பண்ணுறது டைம் கிடைக்காது, நம்மளை நாளைக்கு தான் பிளான் போட்டேன். ஏன்னா அங்கே எனக்கு டைம் இல்லை, ஃபுல் பிஸி. அதுக்காண்டி அண்ணாக்காண்டி வரோடும் என்றக்காண்டி அதுக்காக இந்த கிச்சனுக்கு இருக்க அரவாசி சாமான் எந்த சாமான் தான்.
உண்மையிலேயே வந்து இப்படி ஒரு ஒன்று கொண்டு ஹெல்ப்பாக இருக்கிறன்றது இவ்வளோ ஒரு டீம் ஒர்க் இல்லை ஒரு உதவி எல்லாருமே வளர்க்கும், ஒரு ஆரோக்கியமான சமுதாயத்தை உருவாக்கும். ஸோ அதில் வந்து தம்பிக்கு என்ன பேர் உங்களை?
தாஸ் அண்ணா
நீங்கள் எங்கே ரெஸ்டாரண்ட் வச்சுங்க? சூரிச் இல்லையா?
சூரஜில்.
சூரிச்சில் வந்து உங்களோட ரெஸ்டாரண்ட் நேம்
அதென்ன வந்து இப்போ எங்களை வந்து சாக்ஷி கிச்சன்னு சொன்னால் நீங்கள் சுவிஸில் இல்லை, நீங்கள் வேர்ல்ட் ஃபுல்லாக எங்கே கேட்டீங்கன்னு சொன்னாலும் தெரியும். சாக்ஷி கிச்சன்னு சொல்லி கேட்டால் அது எல்லாருக்கும் தெரியும்.
தெரியுமா?
அது பார்க்க நம்ம வந்து மெயினாக செஃப் இருக்கிறது வந்து ஆளுக்கு இத்தாலி சாப்பாடு, சுவிஸ் சாப்பாடு என்று சொல்லி, ஸ்பானியன் சாப்பாடுன்னு சொல்லி.
Right. Okay okay.
ஆனால் மெயினாக வந்து சுவிஸ் ஃபுட், சுவிஸ் வெள்ளக்காரன்
ஸோ அடுத்த முறை வந்தால் நான் உங்களோட ரெஸ்டாரண்ட்லேயும் சாப்பிட்றேன்.
கட்டாயம்.
நீங்கள் கட்டாயம் வரணும், வெள்ளை கட்டாயம்.
கேட்டேன். உண்மையிலே வந்து எங்களோட இந்த ஒற்றுமை, எங்களோட டீம் ஒர்க், எங்களோட பலம்ன்றது ஒரு எல்லாரையுமே வளர்க்கும், எல்லாரையுமே ஆரோக்கியமான சமுதாயமாக உருவாக்குறதுக்கு இது ஒரு பெரிய ஒரு உந்து சக்தி.
அதுவும் ஐரோப்பாவில்.
ஐரோப்பாவில் உண்மையாக வந்து நாங்கள்கிட்ட வேரூன்றி நிற்கிறோம்னு சொன்னால் உங்களோட இந்த கடுமையான முயற்சியும் இந்த ஒற்றுமையும் தான்.
ஒற்றுமை ஒற்றுமையா.
ஒருத்தர் இதெல்லாம் எங்களோட சொந்தங்களுக்கு ஒரு முன்னுதாரணமாக இருக்கணும், ஒரு உந்து சக்தியாக இருக்கணும். ஒருத்தருக்கு ஒருத்தர் ஒரு வளர்றதுக்கு வந்து எல்லாரும் உதவி செய்யணும். எல்லாருக்கும் ஒரு யூனிக் பர்சனாலிட்டி இருக்குது, எல்லாருக்கும் ஒரு தனித்துவம் இருக்குது. அவரோட தனித்துவத்தில் யாருமே வளரலாம். ஸோ அதில் வந்து மற்றவைக்கு நாங்கள் எங்களோட எக்ஸ்பீரியன்ஸ் சேவ் பண்ணுறதால கெட்டு போகிற இல்லை. நாங்கள் எவ்வளோத்துக்கு சேவ் பண்ணுறோமோ அவ்வளோத்துக்கு நாங்கள் வளர்ந்து கொள்வோம். அதுதான் உண்மை. உங்களை பார்க்க முடியும் சந்தோஷமாக இருக்குது. இன்றைக்கு நான் பிரான்ஸில் இப்படி வந்த இடத்துல உங்களை இந்த வீடியோ கேட்க பயங்கர ஹாப்பி. நல்லா இருப்பீங்க. என்றைக்குமே உங்களோட நட்பு உடையக்கூடாது, பர்ஃபெக்டாக இருங்க. அப்போ வேறு என்ன?
நன்றி அண்ணா, உங்களுக்கு தான் நன்றி.
ஓகேயா? Thanks thank you.
okay அண்ணா, சரி அண்ணா.
ரைட், இப்போ இதில் வந்து பார்த்தீங்கன்னா சக்ஸி கிச்சன்னு சொன்னால் எல்லாருக்கும் தெரியும். இந்த சக்ஸி கிச்சன்னு சொல்லி இந்த தம்பின்ற ஃபேன் பேஜ் ஒன்று இருக்குது. அது நான் பார்த்துட்டு இறங்கி போனேன் என்றால் 198.8K followers. So இவ்வளவு ஒரு ஐரோப்பாவில் வந்து எங்களோட ஒரு எங்களோட இனத்தை சார்ந்த எங்களோட விழுமியத்தை தலைவின ஒரு தம்பி ஒரு ஆள் வந்து இங்கே வந்து இவ்வளோ ஃபெலோஸை வச்சுருக்கேன்னு. தம்பி எவ்வளோ ஃபெலோஸ் சாக்ஸி கிச்சன் என்று சொல்லி சர்ச் பண்ணினா சரியா?
சாக்ஷி கிச்சன் நீங்கள் போய் கூகுளில் கொடுத்தா தெரியும்.
சாக்ஸி கிச்சன்.
சாக்ஷி கிச்சன் சொல்லி கூகுளில் கொடுக்குறீங்களா, இல்லாட்டி ஃபேஸ்புக்கில் கொடுக்குறீங்களா, இல்லை இன்ஸ்டாவில் கொடுத்தீங்களா? ஏன்னா இன்ஸ்டா வந்து இப்போ தான் நான் ஓப்பன் பண்ணியிருக்கேன். அதுலேயே இப்போ நான் நினைக்கிறேன் ரொம்ப தொகையான ஃபாலோவர்ஸ் வந்துட்டுது. ஸோ அதில் பார்க்க இப்போ யூடியூப் வந்து இப்போ ஓப்பன் பண்ணியிருக்கேன்.
ஆ
நான் யூடியூப் வந்து என்னை வார சமுதாயத்துக்கு வந்து தமிழ் சாப்பாடு, ஸ்விஸ் சாப்பாடு, ஸ்பானியன் சாப்பாடு, இத்தாலியன் சாப்பாடு, ஐரோப்பா சாப்பாடை வந்து ஒரு குழந்தை பிள்ளைகளுக்கு எப்படி சாப்பாடு கொடுக்கணும், ஒரு வளர்ந்தாங்களுக்கு எப்படி சாப்பாடு கொடுக்கணும், இறைச்சி வகையை வந்து எப்படி பதப்படுத்துறது, வெட்டுறது.
எப்படி வெட்டுறது, அதுக்கு கூட இங்கே டிப்ளமா இருக்கு.
ஆமாம், யா.
அவன் என்ன
அப்போ ஒவ்வொன்றையும் வந்து என்னை இப்போ யூடியூப் திறந்திருக்கிறேன். அதுவும் வந்து திறந்து இப்போ 2 கிழமை இருக்கும். அப்போ அந்த யூடியூப் திறந்திருக்கேன். யூடியூப்லேயும் வந்து நீ சமைச்சு வீடியோ போட போகிறேன். ஏன்னா இங்கே இருக்கிற சாக்கள் வந்து சாப்பிடலாம். ஸ்ரீலங்காவில் இருக்கிற ஆட்கள், இல்லை இந்தியன் தமிழ், இல்லை மலேசியன் தமிழ், இல்லை சிங்கப்பூர் தமிழாக்கள், அவைக்கு எல்லாமே வந்து ஒரு வீடியோ மூலம் இந்த ஐரோப்பா சாப்பாட்டை எப்படி சமைக்கலாம், எப்படி இலகுவாக சமைக்கலாம். ஏன்னா தமிழ் சாப்பாடு சமைக்கிறதுக்கு எங்களுக்கு ஒரு மணத்தியாலம் தேவை என்று சொன்னால், ஐரோப்பா சாப்பாடு சமைக்கிறது 3 நிமிஷம் 4 நிமிஷத்தில் 5 நிமிஷத்தில் வடிவாக அழகாக சமைச்சு ஆரோக்கியமாக சாப்பிட்டுட்டு ஆரோக்கியமாக சாப்பிடக்கூடிய சாப்பாட்டை எப்படி செய்யலாம்னு அடுத்தடுத்த வீடியோவில் இன்ஸ்டாவை போட போகிறேன்.
சாப்பிட்டு சூப்பர் சூப்பர். நீங்கள் போடுவீங்க உங்களோட இதில்.
ஆனால் இப்போ
நான் அடுத்த முறை நான் ஐரோப்பா வரைக்கும் உங்களோட சாக்ஸி கிச்சனுக்கு நான் விசிட் பண்ணி அதே ஒருக்கா போடுவோம்.
யா அண்ணன் சாக்ஷி கிச்சன் பார்க்க அதை சொல்கிறேன்.
யா
எங்களுக்கு நாம் செய்கிற ரெஸ்டாரண்ட் வந்து இப்போ நான் கிச்சனுக்கு ஷெஃபாக இருக்கிற ரெஸ்டாரண்ட் வந்து ஒரு வெள்ளைக்கார ரெஸ்டாரண்ட். அதில் வந்து எங்களுடைய ஸ்பெஷல் என்னென்னு சொன்னால் வந்து வெள்ளைக்கார சாப்பாடு, இத்தாலியன் சாப்பாடு, இல்லை ஸ்வீட் சாப்பாடு, மெயினாக ஸ்வீட் சாப்பாடு தான். அதில் பார்க்க நாங்கள் இன்னும் வேறு வேறு புது புதுசாக இந்த நாட்டுக்கே தெரியாத சாப்பாடு, புது புது சாப்பாடு அறிமுகப்படுத்தி கொண்டு வரோம்.
அறிமுகப்படுத்துவீங்க. இப்போ நீங்கள் வந்து சுவிஸ்லேருந்து உங்களோட ஃப்ரெண்டு ஹெல்ப் பண்ணுறதுக்கு ஃப்ரான்ஸுக்கு வந்துடுறீங்க. உண்மையிலே இதெல்லாம் ஒரு மகத்துவமான ஒரு சிந்தனை,
ஃப்ரெண்டுன்றதை பார்க்க அண்ணா இல்லை சகோதரன்.
சகோதரம் மாதிரி அவ்வளோ நட்பு. யா நான் கேள்வி நிறையா சொன்னோம் அப்படி என்று.
ஐயா, ஏன்னா எனக்கு டைமே இல்லை உண்மையாகவே கேட்டு பாருங்க. கிளம்பி அடித்தாலே நான் ஆன்சர் பண்ண டைம் கிடைக்காது. ஆனால் அண்ணாக்கு அண்ணாவோட மீட் பண்ணணும், அண்ணாவோட சந்திக்கணும் என்று சொன்னால் அது பார்க்க நான் சொன்ன தம்பி நீ வாடா போய் பார்த்துட்டு வருவோம், அண்ணாவோட சாப்பாடை சாப்பிட்டு டெஸ்ட் பண்ணிட்டு வருவோம். அது பார்க்க எனக்கு வந்து மட்டன் டெவல் கொண்டு தந்தவன் ஒரு மட்டன் டெவல் சாப்பிட்டு உண்மையாகவே வந்து ஃபர்ஸ்ட்டு வந்து போர்ட் ஸ்பைஸ் எடுத்து நாங்கள் வந்து அதில் வந்து மட்டன் டெவல் முடிஞ்சுது.
வேற லெவல், வேற லெவல்.
இது வந்து சிக்கன் குருமா ஆர்டர் பண்ணியிருக்கோம். ஆனால் அதுக்கிடையில கோப்பை கொண்டு போயிட்டோம். ஆனால் மட்டன் டெவல் ஒன்று சாப்பிட்டேன்னா உண்மையாகவே வேற லெவல்.
ஏன் நானும் சாப்பிட்ட இந்த மட்டன் கொத்து சூப்பராக இருந்துச்சு, வேறு லெவல். நாங்கள் அங்கே சாப்பிட்ட விட நல்ல வித்தியாசமும் நல்லா
ஆனால் ஸ்ரீலங்காவில் இப்போ இருக்கிற அங்கத்த சாமான் விலை வாய்ப்புக்கு அங்கத்த சாப்பாடை வந்து பெர்ஃபெக்டாக கொடுக்க இல்லாத, ஏன்னா பெர்ஃபெக்டாக கொடுக்கணும்னு சொன்னால் ஸ்ரீலங்காவில் ஒரு சாப்பாடு விலை நீங்கள் 5000 4000 ரூபா விற்கணும். அதால ஸ்ரீலங்காவில் கஷ்டம், ட்ரை பண்ண மாட்டேனோம்.
அதில் அங்கே பை பண்ண வேண்டாம்.
ஆனால் இங்கே வந்து இப்போ இங்கே சாப்பிடும்போது காசுகள் வந்து எதுவுமே பார்க்க மாட்டாங்க. ஆனால் சாப்பாடு வந்து குவாலிட்டியும் நல்லா இருக்கும்.
ஓ ரைட், இந்த ரெஸ்டாரண்ட் வந்து உள்ளட்ட ஒன்று பார்த்தீங்கன்னா இந்த அழகாக வந்து இந்த ரிசப்ஷன் செய்து பார்த்தீங்கன்னா இந்த ரிசப்ஷனில் பார்த்தீங்கன்னா ஒரு பிள்ளையார் உண்டு. எங்களோட சிவபெருமானே மறக்க இல்லை. எங்களோட எந்த நாட்டுக்கு நாங்கள் புலம்பெயர்ந்து வந்தாலும் எங்களோட மதத்தையும் எங்களோட தமிழ் அடையாளம் தமிழ் கலாச்சாரங்களை நாங்கள் விடுறதா இல்லை. உண்மையாக வந்து அதை பேணி பாதுகாக்க பார்க்க உண்மையாக சந்தோஷமாக இருக்குது. இதில் வந்து இந்த ரெஸ்டாரண்ட் இந்த ரிசப்ஷன் இதெல்லாம் பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லி அதோட இந்த ரெஸ்டாரண்ட்டை ஷேர்ஸ் எல்லாம் போட்டு இப்படி சொந்தங்கள் வந்து சாப்பிடக்கூடிய மாதிரி. இப்போ நான் வந்து லேட்டாக வந்தபடியாக இந்த இப்போ வந்து பிஸி குறைஞ்சி எல்லாருமே சாப்பாடு முடிஞ்சு போயிட்டோம். ஆனால் இதை வந்து ஈஸியாக வந்து கேப்சர் பண்ணக்கூடிய இருக்கு. என்றால் உண்மையிலே வந்து ஒரு இன்னொரு நாட்டுக்கு வந்து இங்கே தொழில் தொடங்கி இந்த தொழிலை மகத்துவமாக இங்கே செய்து உண்மையிலே வந்து முன்னேறதுன்றது ஒரு விளையாட்டான விஷயம் இல்லை. ஆனால் இங்கே வந்து எங்களோட எத்தனையோ ஈழத்தமிழ் சொந்தங்கள் வந்து தொழிலில் முன்னேறி இன்றைக்கு ஒரு நல்ல நிலைமையில் இருக்கணும்னு சொன்னால் அவற்றை விடாமுயற்சியும் அவற்றை கடின உழைப்பும் தான் காரணம். அந்த ஒரு விஷயத்துக்கு இந்த ரெஸ்டாரண்ட்டும் ஒரு உதாரணம். நாங்கள் இன்றைக்கு இப்போ வந்து இந்த ரெஸ்டாரண்ட் உரிமையாளரோட கதைக்க போகிறோம். இங்கே என்னென்ன விசேஷம், என்னென்ன ஸ்பெஷல், எப்படி இருக்குது, இதெல்லாம் நாங்கள் உரிமையாளரோட கதைக்க போகிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் கணேசா ரெஸ்டாரண்ட் பிரான்ஸில் அமைஞ்சிருக்கிறோம். அதாவது சுவிஸ் போர்டரோட பாசல் போர்டரோட அமைஞ்சிருக்கிற சாம்பி என்ற இடத்துல இருக்கிற கணேசா ரெஸ்டாரண்ட் ஓனர் தான் கதைக்க போகிறோம். பாருங்க, என்னோட தங்கச்சி நிற்கிறான். உண்மையாக வந்து எனக்கு வந்து அவள் வந்து ஓனரோட தெரியாது. இங்கே வந்து ஓனராக இருந்தாலும் எல்லாருமே களத்தில் இறங்கி வேலை செய்யணும். இது ஒரு பெரிய ஒரு முன்னுதாரணமாக இருக்கணும் உங்களோட சமூகத்துக்கு. என்னன்னு சொன்னால் ஓனராக இருந்தால் கூட அவை களத்தில் இறங்கி இங்கே வேலை செய்து எவ்வளோ கஷ்டப்பட்டு தான் இந்த வாழ்க்கையை இந்த நிலைமையை அடையணும். ஸோ அதனால் நான் நேராக வந்து பார்க்க எனக்கு தெரியுது, இங்கே முதலாளி தொழிலாளி என்ற எந்த வேறுபாடும் இல்லாமல் பர்ஃபெக்டாக எல்லாருமே வேலை செய்யணும். அப்படியான உன்னதம் தான் எங்களை வழக்கம். இது எங்களுடைய சமூகத்துக்கு முன்னுதாரணமாக இருக்கணும் எங்களுடைய ஈழ சொந்தங்களுக்கு. ஸோ நாங்கள் ஓனரோட கதைப்போம் பார்ப்போம். முதலாவது தங்கச்சி, ஓகே, வணக்கம் அம்மா.
வணக்கம்.
வணக்கம்.
உங்க இவர்
ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் இது. ஸோ அதில் வந்து வணக்கம். இப்போ உங்களோட ரெஸ்டாரண்ட் வந்து எவ்வளோ நாள் இங்கே இதில்?
நான் 19ஆம் தேதி பிப்ரவரி மாதம் பிறந்த நாங்கள்.
19ஆம் தேதி வந்த நீங்கள். ஸோ இதில் வந்து உங்களுக்கு இப்போ இந்த ரெஸ்டாரண்ட் திறக்கிறதுக்கு என்ன எப்படி ஐடியா வந்து இப்படி ஒரு தொழில் இந்த செய்யணும்னு சொல்லி?
என் கணவர் ஐடியாவும் எங்கள் ஐடியாவும் ஃபேமிலி ஐடியாவும்
ஆ, ஃபேமிலி எல்லாரும் சேர்ந்து உங்களோட சப்போர்ட்டிவாக வந்து உங்களோட ரைட் ரெஸ்டாரண்ட்டில் வந்து இப்போ இது
ஒரு கணவர்.
அதை விட அண்ணா
அண்ணா அண்ணா அந்த ஒய்ஃப் செவன் காலேஜ் அண்ணான். ஓகே, உண்மையாக வந்து மோட்டிவேஷன் ஒரு தொழில் முயற்சிக்கு வந்து உந்து சக்தி அவங்களுக்கு இருக்கும்.
அவர் ஒரு மோட்டிவேஷன் மாதிரி எங்களோட.
ஸோ அது உங்களுக்கு ஒரு பெரிய ஒரு பக்கபலமாக இருக்கும்னு நினைக்கிறேன். உண்மையாக வந்து எனக்கு உங்களை பார்க்க சந்தோஷமாக இருந்தேன்னா ரெண்டு பேருமே களத்தில் இறங்கி சப்ளை செய்கிறீங்க, எல்லாம் பில்லை போடுறீங்க, எல்லாருமே எல்லா வேலையுமே செய்கிறீங்க. இது ஒரு மிகப்பெரிய ஒரு இளைய சமுதாயத்துக்கு ஒரு மோட்டிவேஷன் அமையும் நினைக்கிறேன். ரைட், இந்த ரெஸ்டாரண்ட் வந்து இப்போ அவர் ஓனரை சொல்லிட்டேன் தனக்கு உந்து சக்தியாக பக்குவலமாக கிணறு வைக்கணும் வந்து அதில் ரெண்டு பேருக்கும் வெளியில் வந்துட்டோம் பாருங்க அப்படின்னு சொல்லி. அதில் வந்து எந்த ப்ரீவியஸ் கிளைண்ட் நான் ஆக்சுவலில் கட்டி கொடுத்த வீட்டின் உரிமையாளர் ரேகா சதீஷ் அவர்கள். இப்போ சதீஷும் ரேகா வந்து இதில் நிற்கணும். உண்மையாக வந்து அவர் சொன்னார் தனக்கு அண்ணா அண்ணியும் வந்து இந்த தொழில் முயற்சிக்கு வந்து பக்குவலமாக உந்து சக்தியாக பேக்ரவுண்டில் இருக்கணும்னு சொல்லி இந்த இதில் வந்துன்னா நாங்கள் அவர்களை சேர்த்து தான் கீழே போகிறோம். சரி, இந்த ரெஸ்டாரண்ட்டில் வந்து கூடுதல் என்ன ஸ்பெஷல் என்ன சாப்பாடு விசேடமாக நீங்கள் என்னென்ன சாப்பாடெல்லாம் செய்து கொடுக்குறீங்க கூடுதலாக?
எங்களுக்கு வந்து சுவிஸ் பக்கத்தில் இருக்கிற கூட ஆட்கள் வந்து தமிழ் ரெஸ்டாரண்ட் இல்லை சாப்பிடணும் அந்த ஒரு குறையாக சொன்னேன்.
அதாவது இந்த இடம் பாசல் இந்த பிரான்ஸ் போர்டரோட வந்து தமிழ் ரெஸ்டாரண்ட் இல்லாத ஒரு குறையை நீங்கள் நிவர்த்தி செய்கிறீங்க.
அதை வந்து வடிவா
ஏன்னா நானே இங்கே வந்து நான் நார்மலாக வந்து இங்கே வந்து தமிழ் சாப்பாடு தான் இருந்தேன். எங்கேடா புட்டுடிய போய் சாப்பிடலாம் சொல்லி
அதை வந்து நிறைய பேர் சொல்லுவீங்க. அப்போ அதை வந்து குறவில்லாமல் சாப்பாடை வடிவாக கொடுக்கணும். இப்போ காசுன்றதை விட சாப்பாடு கொடுக்கணும் ஒழுங்கா.
கொடுக்கணும் இல்லையா? அதுல அண்ணா அந்த பங்களிப்பு எப்படி இருக்கும் உங்களுக்கு? நீங்க சொன்னீங்க அண்ணா, நான் பார்த்தேன் சதீஷ்
என்னால் உதவி தான் மேடம் செய்ய முடியும். யாரும் என்னன்னு சொல்றது எனக்கு தெரியாது, ஆனால் கூடுதலான இது அவர் செய்வார்.
எங்களுக்கு
செய்வார்.
பக்கபலமாக இருந்து எங்களோட நிறைய உதவி செய்திருக்கிறார்.
உண்மையிலே வந்து இன்றைக்கு ஒருத்தருக்கு ஒருத்தர் உள்ள உதவி தான் இன்றைக்கு இந்த புலம்பெயர் தேசத்திலையும் எங்களை முன்னேற்றி இருக்கு. அதுக்கு இந்த குடும்பம் ஒரு முன்னுதாரணம். ஸோ இவர்கள் எல்லாம் ஒரு ஏனென்றால் எல்லாருமே கஷ்டப்படாமல் வாழ்க்கையில் முன்னேறல. அது அந்த கஷ்டத்துக்கு விலை கொடுத்து ஒரு தன்னம்பிக்கையோட கடும் முயற்சியோட ஒரு தொழிலை செய்தால் தான் நாங்கள் முன்னுக்கு வரலாம். 2 கிழமை தொடங்கி இந்த ரெஸ்டாரண்ட், அந்த ரெஸ்டாரண்ட்டில் சாப்பிட கிடைச்சி எனக்கு ஒரு பாக்கியமாக நினைக்கிறேன். வந்த இடத்துல ரேயா தங்கச்சி என்ன கூட்டி கொண்டு வந்தவ. ஸோ அண்ணா வாங்க சாப்பாடு சூப்பர் சாப்பாடு. நான் சாப்பிட்டது வந்து மட்டன் கொத்து சூப்பராக இருந்துச்சு. என்ன பொறுத்தவரை பெர்ஃபெக்டான சப்ஜி. ரைட், இப்போ நாங்கள் அடுத்த வேலையை இருக்கிறோம்னா இந்த ரெஸ்டாரண்ட்டில் வந்து என்னென்ன வகையான சாப்பாடு செய்கிறீங்க?
தமிழ் வகையான இந்தியன் சாப்பாடும் ஸ்ரீலங்கன் சாப்பாடும் செய்கிறோம். எங்களை தமிழ் சாப்பாடும் இந்தியன் உணவுன்னு வந்து இப்போ பட்டர் சிக்கன், டிக்கா மசாலா, நீங்கள் சாப்பிட்டு டேஸ்ட் பண்ணின பாப்பாடு சாட், அப்படி நிறைய வகையான சாப்பாடுகள் இருக்குது இந்தியன் வகையில்.
இந்தியன்
மற்றது தமிழ் வகை சாப்பாடில் கொத்து ரொட்டி, ஃப்ரைட் ரைஸ், சிக்கன் கொத்து, மட்டன் கொத்து.
மட்டன் கொத்து, சிக்கன் கொத்து. நான் வெள்ளன தங்கச்சின்னா நீங்கள் இனிமேல் இன்னும் அடுத்தடுத்த வீக் வந்து நார்மலி இடியப்பம் புட்டு அதெல்லாம் செய்ய போறீங்கன்னு சொல்லி அப்போ
ஓ.
போக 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 கூடுதலாக இது எதிர்பார்க்கலாம்.
அது வந்து என்ன எதிர்பார்க்கணும் ஐயா? இப்போ உண்மையிலேயே வந்து இது ஒரு ஸ்டார்டிங்.
ஸ்டார்டிங்.
ஏன்னா சில சில இடங்கள்ல ஐரோப்பாவில் வந்து தமிழ் கடைகளே இருக்காது, தமிழ் சாப்பாடு சாப்பிட்றோன்னு சொன்னால் நியாயமான தூரம் போய் சாப்பிட வேண்டி வரும். ஆனால் இப்போ வந்து இந்த பாசல் மற்றும் இந்த இடத்துக்கு பிரான்ஸ் போர்டோட இடத்துக்கு இந்த தமிழ் சொந்தங்களுக்கு இந்த கடை வரப்பிரசாதம் அமைஞ்சிருக்கு நினைக்கிறேன். என்றால் தமிழ் சாப்பாடு சாப்பிட்றதுக்கு உடனே நீங்கள் நினைக்க வேண்டியது கணேசா ரெஸ்டாரண்ட். கணேசா ரெஸ்டாரண்ட் வந்தால் நீங்கள் தமிழ் சாப்பாட்டை தாராளமாக வடிவாக சாப்பிடலாம். ஊரில் இந்த ஃபீல் இங்கே வரும். ஸோ அதை விட நல்லா இருக்குது சாப்பாடு. நான் அன்றைக்கு வந்து இங்கே சாப்பிட்டேன். அப்போ உண்மையாக வந்து இந்த குடும்பத்துக்கு நாங்கள் ஒரு பெரிய ஒரு நன்றி சொல்லுவோம். ஏனென்றால் உண்மையாக வந்து இதெல்லாம் ஒரு முன்னுதாரணமான செயற்பாடு. ஒவ்வொருத்தருக்கும் தொழில் ரீதியாக வந்து ஒருத்தர் வந்து எவ்வளோ முயற்சி எடுக்கணும், ஒரு எவ்வளோ முயற்சி எடுக்கணும்.
2K 2K
இங்கெல்லாம் ஐரோப்பாவில் வந்து ஓனர்னு சொல்லி போட்டு கோட் சூட் போட்டு இங்கே ஒரு தடவை உட்காந்துருக்க மாட்டோம். பர்ஃபெக்டாக எல்லாரும் களத்தில் வெளியில் நான் எல்லாரும் போகிற இடத்துல போஸ்ட் மேலே நின்று எல்லாம் வேலை செய்யணும். அவ்வளவுத்துக்கு தொழிலை ரசித்து ருசித்து நேசித்து ஒரு பக்குவமாக செய்யணும். அதனால தான் இந்த நாடுகளும் இந்த இடங்களும் இப்படி இருக்குது. இதெல்லாம் எங்களுக்கெல்லாம் ஒரு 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 முன்னோடியான ஒரு உந்து சக்தியான ஒரு செயலாக தான் நான் அதை பார்க்குறேன். அதை எங்களோட இளைய தலைமுறைக்கு நாங்கள் கொண்டு சேர்க்க விரும்புகிறோம். ரைட், இனிமேல் வந்து ஃபியூச்சரில் வந்து நீங்கள் எப்படி அடுத்தடுத்த ஸ்டெப் என்னென்ன சாப்பாடு போகிற மேலே செய்ய போறீர்கள்? அடுத்த போதிய இடம் இருக்கு பார்த்தேன் நான்.
சின்ன சின்ன பர்த்டே பார்ட்டிகள் செய்யலாம் அப்படி.
ஓகே, அப்போ ஃபங்க்ஷன் அது சொல்லுங்க, அதை நம்மள என்னென்ன
நாங்கள் இப்போ நேற்று கூடி ஒரு பிறந்த நாள் ஃபங்க்ஷன் செஞ்சோம் நாங்கள்.
ஒரு பர்த்டே ஃபங்க்ஷன் நடந்ததா?
அதில் பர்த்டே ஃபங்க்ஷன் 50லேருந்து 60 பேர் வந்து நல்லா சாப்பிட்டுட்டு.
50லேருந்து 60 பேர் இருக்கக்கூடிய மாதிரியா?
ஒரு அவ என்ன சொல்றான்னு சொன்னா 50-60 பேர் வந்து ஒரு ஃபங்க்ஷன் செய்யக்கூடிய அளவுக்கு இந்த இடம் இருக்குது. இங்கே ஒரு பர்த்டே பார்ட்டி ஒரு ஏதாவது ஒரு நார்மலி சின்ன சின்ன ஃபங்க்ஷன் செய்யக்கூடிய மாதிரி இங்கே செட் பண்ணப்பட்டிருக்கு. தாராளமாக வந்து உணவுகளையும் புக் பண்ணி இங்கே வந்து இந்த இதோட செய்யலாம்னு சொல்லி தங்கச்சி சொல்றா. மற்ற வேறு ஃபியூச்சர் மேலே அப்ஸ்டேரும் இருக்கா?
இல்லை,
இல்லை இல்லை இல்லை.
ஆனால் இந்த கிரவுண்ட் ஃப்ளோரே பெரிய இடம் தானே நம்மளா?
வடிகள் தராசு சமையலுக்கு.
ரைட். சம்மர் சீசனில் வெளியே ரைட்.
சம்மர் சீசனில் வெளியே.
ஏன்னா நான் வரும்போது பார்த்தா இந்த வெளியில வந்து நிறைய இடம் இருக்குது. இந்த சம்மர் சீசனில் வந்து பார்த்தீங்கன்னா வெளியிலேயே கதிரெல்லாம் போட்டு இதை நீங்கள் சாப்பாட்டை புக் பண்ணினா அந்தந்த சாப்பாட்டை கொண்டு தருவினம். மெனு பாட்டெல்லாம் வந்தால் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். அதில் நீங்கள் பார்த்து புக் பண்ணலாம். ஸோ உண்மையாக வந்து சந்தோஷமாக இருக்குது இந்த ரெஸ்டாரண்ட். எங்கட தமிழாக்கள் வந்து இங்கே வந்து இவ்வளவுத்துக்கு முன்னோடி இருக்கிறதுன்றது ஒரு பெரிய ஒரு விஷயம். எங்களோட முயற்சிக்கும் எங்களோட திறமைக்கும் இப்படியான இடங்கள் சான்று வந்து கொண்டிருக்கு. மற்றது நான் வந்த உடனே நான் நினைச்சது இவன் வந்து வேலை செய்கிறான்னு சொல்லி எனக்கு தெரியாது. அப்போ ரேதான் சொன்னா இல்லை இல்லை அவன் தான் ஓனர் ஆஃப் the hotel. அப்போ எனக்கு ஒரு சர்ப்ரைஸாக இருந்துச்சு, என்னடா ஓகே உண்மையாக வந்து இதெல்லாம் ஒரு ஐரோப்பான்ற வளர்ச்சிக்கு இதுதான் காரணம்னு நான் நினைக்கிறேன் System.
Yeah.
இல்லை, உண்மைதான்.
ஏன்னா அங்கத்தையாவது தொழில் என்றால் விளையாட்டாக இருக்கும், ஆனால் அது அப்படி இல்லை.
தெரியாது.
சந்தோஷம். மற்ற நீங்கள் ஏதாவது சொல்ல விரும்புறீங்க உங்களோட ரெஸ்டாரண்ட் கணேசா ரெஸ்டாரண்ட் இதில் எந்த இடத்துல இருக்குது?
சொல்லுங்க.
இந்த சென்ட் லூயி
சாண்டி.
சான்லூயில.
சான் லூயி என்ன எந்த ப்ரொனன்சியேஷன் பிள்ளையா இருக்கலாம், எனக்கு இடங்கள் வராது.
வாசல்ல நீங்கள்
வாசல்ல இருந்து 10 நிமிஷம்.
சரியான அட்ரஸ் சொல்லுங்க சவுண்டா.
12 Croisée des Lys, 68 300 Saint-Louis.
Saint Louis, okay.
ஓகே, நான் வந்து இந்த சாப்பிட்ட இந்த எக்ஸ்பீரியன்ஸ் சொல்கிறேன்.
தமிழ்ல சொல்லு.
நல்ல பர்ஃபெக்டாக ஆர்டர் எடுத்துச்சுன்னா, நல்ல அப்ரோச்சிங் சிஸ்டம், நல்ல மெதுவாக நல்ல வடிவாக அணுகி சாப்பாடெல்லாம் கொண்டு வச்ச விதம், சாப்பாடு டேஸ்ட் எல்லாமே பர்ஃபெக்ட்லி ஆல் ரைட்டாக இருந்துச்சு. ரைட், இதில் வந்து சந்தோஷம். நான் உண்மையாக வந்து இந்த வீடியோ இதில் எடுக்க மாட்டேன் வேலையில், ஆனால் இந்த வீடியோ எடுத்து போடணும்னு போல கிடந்தது. ஏனெண்டா எங்களுக்கு வந்து ஒரு தொழில் முயற்சியாளர்களை ஒரு முன்னுதாரணமாக இருக்கிறவங்களை ப்ரொமோட் பண்ணுறதுன்றது ஒரு உண்மையாக மற்ற நாங்களும் வாழ்ந்து மற்றவர்களையும் வாழ வைக்கணுன்றதான் என்னோட தத்துவம். அந்த விஷயத்தில் எனக்கு இந்த வீடியோ எடுத்தது சரியான சந்தோஷம்.
நன்றி.
உங்களோட இது வந்து ப்ரொமோட் பண்ண போகணும். அடுத்த விஷயம் நான் வரைக்கும் உங்களோட ரெஸ்டாரண்ட் பர்ஃபெக்டாக நல்ல நிலைமையில் இருக்கணும்.
யா, கண்டிப்பா.
இதில் வந்து வேறு யார் சொல்ல விரும்புறீங்களா?
நீங்கள் வந்தது பெரிய சந்தோஷம் தான் வந்துட்டு அப்படியா
சந்தோஷம் யா.
எதிர்பார்க்கல.
நாங்களும் எதிர்பார்க்கல.
எதிர்பார்க்கலாம்.
இவ ரெண்டு பேரும் இந்த ப்ரீவியஸ் கிளையன்ட் சதீஷும் ரியா தங்கச்சியும். ஓகே, அதில் வந்து நான் நிறையா நடுவு கேட்பேன், அண்ணா சுவிஸுக்கு வந்தால் கட்டாயம் வாங்க வாங்க அப்போ அடிச்சு டக்குன்னு வாங்க. Thank you so much. நீங்கள் வரவேற்று எங்களை உலகத்துக்கு ஆசீர்வாதத்துக்கு நன்றி.
நன்றி, உங்களுக்கும் நன்றி அண்ணா.
சந்திப்போம் அடுத்த முறை சந்திப்போம்.
வேற நேரமெல்லாம் வந்திருக்கோம்.
<laughs>